Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். நாட்டில் நிலவும் தொடர்ச்சியான சீரற்ற வானிலை காரணமாக வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயொன்றில் சிற்றுந்து ஒன்று தடம் புரண்டு வீழ்ந்து மூழ்கியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சாய்ந்தமருது காவல்துறை பிரிவுக்குட்பட்டு கரைவாகுப்பற்று பொலிவேரியன் குடியேற்ற பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நேற்று காலை குறித்த பகுதியில் சிற்றுந்து ஒன்று பயணித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வீதியை அண்மித்திருந்த வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயினுள் வீழ்ந்து முற்றாக மூழ்கியுள்ளது. சம்பவத்தை அடுத்து சிற்றுந்தில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரும் உடனடியாக மீட்கப்பட்டு கல்முனை மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டனர். எனினும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் மூவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சாய்ந்தமருது காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் வெள்ள நீர் நிரம்பிய பகுதிகளில் வாகனங்களை செலுத்தும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு காவல்துறையினர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த தமிழீழ விடுதலை புலி பயங்கரவாதிகள் வீரர்கள் போல கொண்டாடப்படுவதை அரசாங்கம் அனுமதிப்பது பொறுப்பற்ற தன்மையை காட்டுகின்றது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்றும் இன்று மாவீரர் தினம் என்ற பெயரில் ஒரு நிகழ்வை கண்டோம். பிரதேசங்கள் முழுவதும் சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள், அதாவது விடுதலை புலிகளின் வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டு விடுதலை புலிகளின் பாடல்களுடன் பாரிய கொண்டாட்டங்கள் நடத்தப்படுகின்றன. பிரபாகரனின் பிறந்த நாளில் நாட்டின் பிரிவினைக்காக தனிநாடு கோரி பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த பயங்கரவாதிகளை வீரர்கள் போல கொண்டாடுவதற்கு இடமளிப்பது அரசாங்கத்தின் கோழைத்தனத்தை வெளிப்படுத்துகின்றது. ஒரு போரில் வெற்றி பெற்ற அரசாங்கம் அந்த பயங்கரவாதிகள் மீண்டும் தலை தூக்க ஒருபோதும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த அரசாங்கம் அந்த பொறுப்பிலிருந்து முழுமையாக விலகிவிட்டது. எந்த தாயும் தனது பிள்ளை பயங்கரவாதியாகவோ அல்லது குற்றவாளியாகவோ இருந்தாலும் வீட்டில் ஒரு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் குழுவாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட வகையிலும் இது போன்ற கொண்டாட்டங்களை நடாத்துவது பிரிவினைவாதத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் மீண்டும் உயிர் கொடுப்பதற்கு சமம். நான் அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன், மீண்டும் ஒரு போரைத்தான் அவர்கள் விரும்புகிறார்களா? இத்தகைய செயல்பாடுகளால் நல்லிணக்கம் ஏற்படுமா? இது மேலும் பிரிவினையை தான் உருவாக்கும். இவற்றை நிறுத்துவது அரசாங்கத்தின் முழு பொறுப்பாகும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கனடாவுக்கு சென்று கனடா தமிழ் காங்கிரஸ் நடத்திய நிகழ்வொன்றில் பங்கேற்று பேசும்போது கனடாவில் வீதியை மூடி போராட்டங்கள் நடத்திய டயஸ்போரா தமிழர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.
உலகத்தில் ஒரே நாடற்ற இனம் தமிழர்கள் என்றும் அது தமக்கு ஒரு துரதிர்ஷ்டம் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே இந்த நாட்டிலும் ஒரு தனி நாட்டை அல்லது தனியரசை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை அவர் மறைமுகமாக தெரிவித்துள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிக மழையுடன் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட திடீர் அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு ஜனாதிபதி நிதியத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை வழங்கியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஒரு மில்லியன் ரூபாவினை இழப்பீடாக வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு இந்த நிதியை உடனடியாக வழங்க ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நேற்று இன்று ஆகிய தினங்களில் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைய தினம் புயலாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு தித்வா என பெயரிடப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்கு நாட்டின் பல பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டர் கனமழை பெய்யும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜேர்மன் நாடால் பரிந்துரைக்கப்பட்ட இந்த பெயர் உலக வளிமண்டலவியல் அமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகளின் ஆசிய மற்றும் பசிபிக் பொருளாதார மற்றும் சமூக ஆணைக்குழுவின் வெப்பமண்டல புயலுக்கான குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடுகளால் தயாரிக்கப்பட்டு முன் அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலில் உள்ளடங்கியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளிலும் கனமழையால் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதுடன் நிலச்சரிவுகளிலும் சிக்கி பலர் உயிரிழந்துள்ளனர். எனவே நாட்டு மக்கள் அனைவரும் அவதானத்தோடும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தங்காலையில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கைப்பற்றப்பட்டு பெருந்தொகை ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பிலான சந்தேக நபர் நேற்றைய தினம் சட்டத்தரணி மூலம் தங்காலை நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். தங்காலை போலீசாரின் வேண்டுகோளின் பேரில் நீதிபதி அவரை அடுத்த மாதம் முதலாம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். தென்பகுதியின் பாதாள உலகின் கோட்ஃபாதர் என அழைக்கப்படும் உனா கூர்வே சாந்தாவின் பிரதான நண்பரான இவர் இலங்கையில் போதைப்பொருள் பரிவர்த்தனையின் பிரதானியாக செயற்பட்டவர். தங்காலையில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி போலீசார் பெரும் தொகை போதைப் பொருட்களை கைப்பற்றுகின்ற போது அங்கிருந்து தப்பிச் சென்றவரை கண்டுபிடிக்க போலீசார் பல சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இரண்டு மாதங்களின் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கரைக்கு கொண்டு வந்தவர் இவர்தான். பூமிதலா என்று அழைக்கப்படும் இவர் துப்பாக்கிகள் வைத்திருந்தமை மற்றும் கொலை, கொள்ளை போன்ற குற்றங்களுக்காக தேடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. அதன்படி நேற்று முன்தினம் மற்றும் நேற்றைய தினம் ஆகிய தினங்களில் முப்பத்தி ஏழு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதற்கமைய இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. குறித்த அனர்த்த நிலைமையினால் இருபத்தி ஒரு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சீரற்ற வானிலை காரணமாக ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்டி கங்கொடை பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சுமார் இருபது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் மண் சரிவுகள் காரணமாக ஆறு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தந்தையின் உடல்நலம் தற்போது சீராக உள்ளதாக srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது தந்தையான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை பார்வையிட வருகை தந்திருந்த நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார். இளவரசர் ஜார் அரசன் ஜார் என்பதை மக்களை தீர்மானிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், நுகேகொட பேரணியைப் போல மற்றொரு பேரணியை நடாத்த தீர்மானித்து வருகின்றோம். கட்சியாக சகோதர கட்சிகளுடன் இணைந்து மேடையொன்றை உருவாக்கினோம். என்னுடைய பட்டப்படிப்பு தொடர்பில் நிரூபிக்க வேண்டியவர்களிடம் நிரூபித்துள்ளேன். அடுத்த பேரணிக்கு முதல் இதனை மீண்டும் பேசுபொருளாக மாற்றுவார்கள். தற்போது நாட்டில் நிலவி வரக்கூடிய அனர்த்த நிலைமைக்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் செயற்திட்டங்களுக்கு கட்சியாக முழு ஆதரவு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய மோசமான வானிலை காரணமாக நிலச்சரிவு அபாயமுள்ள ஏழு மாவட்டங்களை உடனடியாக வெளியேறுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளில் நிலச்சரிவு அபாயம் அதிகரித்துள்ளதால் உடனடியாக மக்களை வெளியேற்றுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான கனமழை காரணமாக நிலையற்ற சரிவுகள் ஏற்பட்டு பல உயிர் ஆபத்து மண்டலங்களில் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக இதன்போது மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக முப்பத்தி ஒன்பது உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் பதினான்கு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எழுபத்தி ஒன்பது பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்து நாலாயிரத்தி எட்டு பேர் மோசமான வானிலை காரணமாக பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அசாதாரணமான வானிலை காரணமாக இதுவரை முப்பத்தி ஒன்பது அனர்த்த மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பதினேழு மாவட்டங்களில் உள்ள எழுபத்தி ஒன்பது பிரதேச செயலாளர் பிரிவுகள் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன.
அந்த பகுதிகளில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பதினான்கு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அந்த அனர்த்தங்கள் காரணமாக பத்து பேர் காயமடைந்துள்ளதுடன் நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி ஒரு பேர் ஐந்து பாதுகாப்பு மையங்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் நூற்றி முப்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி எழுபத்தி இரண்டு பேர் தற்போது உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருப்பதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.